Welcome to Trending Cine News. Zee தமிழில் ரொம்பவும் ஃபேமஸான சீரியல் மாரி சீரியல். இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ எயிட் ஹண்ட்ரட் எபிசோடுகளையும் தாண்டி வெற்றிகரமாக போயிட்டு இருக்க இந்த நிலையில் இந்த சீரியலுடைய கதாநாயகி இந்த சீரியல்லேருந்து விலகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத இதை தொடர்ந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சீரியல் உங்களுக்கு எவ்வளோ ஃபேவரட் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இந்த சீரியல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் எபிசோடுகளையும் தாண்டி போயிட்டுருக்கு. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சஸ்பென்ஸாகவும் ரொம்ப த்ரில்லிங்காகவும் போயிட்டு இருந்தது. அமானுஷ சக்தி, பிசாசுகள், பாம்பு இந்த மாதிரியான எல்லாமே கலந்த ஒரு மிக்சிங் த்ரில்லராக வந்துட்டு இந்த சீரியல் இருந்துட்டு வந்தது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஆஷிகா படுகோன் இந்த சீரியல்லேருந்து விலகிறதா வந்து அஃபிஷியலான நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டோரியில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இத்தனை நாள் வரைக்கும் வந்துட்டு தமிழ் மக்களுடைய நெஞ்சில் எனக்கு ஒரு இடம் கொடுத்துருந்தீங்க, அப்பேற்பட்ட தமிழ் மக்களை வந்துட்டு நான் ரொம்பவும் மதிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதே பாசமும் அன்பும் வந்துட்டு என்னுடைய அடுத்து வர்ற ப்ராஜெக்டுகளையும் நான் வந்து எதிர்பார்க்குறேன். இப்போதைக்கு ஒரு ஷார்ட் பிரேக் வந்துட்டு இந்த சீரியல்லேருந்து எடுத்துக்க போகிறேன் அப்படின்ட்டு இப்போதைக்கு ஒரு பிரேக் எடுத்துக்க போகிறேன் அப்படின்ட்டு இந்த சீரியலுடைய கதாநாயகி ஆஷிகா படுகோன்னு சொல்லியிருக்காங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்களா இந்த மாதிரி ஆஷிகா படுகோன் இந்த சீரியல்லேருந்து விலகுறாங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்து ரூமராக வந்துட்டு இருந்தது. ஆனால் அப்போதைக்கு இப்போ கொடுத்த கன்ஃபர்மேஷன் மாதிரி எந்த ஒரு நியூஸும் வரலே வரல. ஆனால் இப்போது இந்த சீரியல்லேருந்து ஆஷிகா படுகோன் விலகுறது வந்துட்டு அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துடுச்சு. அதனால் இந்த சீரியலுடைய ரசிகர்கள் வந்துட்டு கொஞ்சம் மன வருத்தத்தோடு இருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த அளவு இந்த சீரியலை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்னொரு ஒரு சீரியல் அப்டேட்டில் வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.